Adhru சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு பொரியல் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தட்டைக்காயும் வாழைக்காயும் சேர்த்து வச்சு ஒரு பொரியலுங்க. நல்லாயிருக்கும், வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி தானே செஞ்சிட்ருக்கோம். இந்த டைம் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். செஞ்சு சூப்பராக இருக்குது. செஞ்சு பாருங்கள். செய்யலாம் வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க வாங்க. தட்டைக்காயும் பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பயிரும் ஒரு வாழைக்காயும் போட்டு ஒரு பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க வாங்க. தட்டைக்காயை இப்படி பெருசு பெருசாக கையில் ஒடிச்சு தான் போட்டிருக்கேன், கட் பண்ணலை. ஒடிச்சு ஒடிச்சு நீள நீளமாக இப்படி கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரே ஒரு வாழைக்காய் எடுத்துருந்தோம்ல, அந்த வாழைக்காவை இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொரியலுக்கு தாளிக்கிறதுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம பார்த்துடலாம். பொரியலுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய பெரிய வெங்காயங்க சின்ன வெங்காயத்துலேயே, அதனால் பெருசு பெருசாக இருக்குது. கருவேப்பிலை ஒரு கொத்து, 2 பச்சை மிளகா, ஒரு வரமிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காங்க. பொரியல் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாங்க வாங்க. அடுப்பில் வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கட்டும். வெடிச்சிருச்சு. ஒரு பிஞ்சு ஜீரகம் போட்டுடலாம். பூண்டு தட்டி வச்சுருக்கேன், ஒரு 4 பூண்டு, அதையும் போட்டுடலாம். பச்சை மிளகாயும் வரமிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணது போட்டுருவோம். சின்ன வெங்காயம் நல்ல வெங்காயம், பெரிய பெரிய வெங்காயமாக இருக்குது. நல்லா வணங்கட்டும். 2 உப்பு போட்டுறேன் இதில், நல்லா வணங்குறக்கு. கருவேப்பிலை போட்டுடலாம். பயிறு கழுவி வச்சுருக்கேன், அதை போட்டுருவோம்.
வாழைக்காய் சீக்கிரம் வெந்துடும், அதனால் வாழைக்காய் ஃபஸ்ட்டு போடக்கூடாது. பயிர் போட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வாழைக்காய் போடணும். மஞ்சப்பொடி போட்டுடலாம். காய் கொஞ்சம் வேகறதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். காய்க்கு தேவையான உப்பையும் போட்டுருவோம். மூடி வச்சிடலாம், வேகட்டும். தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இதுலேயே நம்ம வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுருவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம். வேகட்டும், மூடி வச்சிடலாம். தண்ணி வற்றி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் வணங்கட்டும். அப்படியே உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துடலாம். கரெக்டாக இருக்குது. தேங்காய் போட்டுடலாம். எப்பவுமே ஒரே மாதிரி செய்வோம், இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு இந்த பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம் பொரியலை. பயிரும் வாழைக்காவும் பொரியல் வச்சுருக்கோம், ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. உடனுக்குடன் என்னோடய வீடியோ எல்லாமே பார்க்கலாம். தேங்க்யூங்க.